சிக்ஸ் பைவ் எயிட்டி ಇನ್ನೂರೈ ಟೆಂಭ ಎಂಬೈ ನಾನು ನಾನೂರು ನೂರು ನಾನೂರು ನಾನೂರು ನಾನು ನಾನೂರು ರೂಪಾಯಿ ನಾನೂರು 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 ಯಾವ ತ್ರೀ ಸೆವೆಂಟಿ ಇನ್ನೂರ ಎರಡು ಡೈನೂರು ತ್ರೀ ಐದು ಯಾವ ಐದು ಯಾವ ಐದು ಯಾವ ಐದು ಐದು ಯಾವ சூப்பர் மால் நானூற்றி யாபை ஐந்து யாரு ஆறு வந்து ஐந்து யாபி ஏழு வந்து ஏழு வந்த ஏழு வந்து நானூற்றி யாபிஐ யாபி எண்பது ஐந்து எண்பது ஐந்து எண்பது ஐடியா ஐடியா எட்டு டெபை எண்பது முன்னூறு டெபாய் டெம்பை நாலு ஐபாய் முன்னூற்றி முன்னூற்றி டெம்பை ரூபாய் ஆடிநூற்றி ஐம்பது ஐயா ஐடியா ஐடியா ஐந்து ஐம்பது நானூறு நானூற்றி யாபி ஐந்து ஐந்து வந்து ஐந்து வந்து ஐந்து வந்து ஐந்து ஐந்து முப்பது ஐந்து யாரு ஐந்து யாரு ஐந்து வந்த முப்பது எண்பது ஏழு ஏழு எண்பது முப்பது ஏழு முப்பது நலபது ஏழு ஏழு வந்த நலபது யாபது ஏழு வந்த ஏழு வந்த யாபை 150 120 23 23 152 12 10 ननटियाबो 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 टीटी 42 ライドン、ライドン、ライドン、ライドン。